கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றியத்தில் உள்ள மரத்தேரி ஊராட்சியில் பேருஹள்ளி கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் மாற்று கட்சியினர், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் இணையும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவிரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றியத்தில் உள்ள மரத்தேரி ஊராட்சியில் பேருஹள்ளி கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் மாற்று கட்சியினர், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் இணையும் விழா நடைபெற்றது. அவ்விழாவிற்கு தலைமை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு முன்னிலை மாவட்ட செயலாளர் கே. கோவிந்தராஜ், ஆடிட்டர் செந்தில் சிவபிரகாசம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு வரவேற்புரை காவிரிப்பட்டினம் கிழக்கு மண்டல தலைவர் சாமிநாதன் வரவேற்புரையாற்றினார். முன்னாள் நிர்வாகிகள் கோட்டீஸ்வரன், முனிவர் போகம், செந்தில், ஜெயலட்சுமி, வெங்கடாச்சலபதி, முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் அஸ்வந்த் ராமன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுகையில், மாற்றுக் கட்சியில் இருந்து பாரதிய ஜனதாவில் இணைய வந்து இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஒரு சின்ன கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பல்வேறு கட்சிகளில் இருந்து பாரதிய ஜனதா கட்சியில் வந்து இணைகிறார்கள். ஒரே ஒரு தருணத்தில் என்று சொல்லும் பொழுது நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி என்று சொன்னால் மிகையாகாது. நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கணும். நரேந்திர மோடி பாரதிய ஜனதாவின் ஆட்சியில் பொதுமக்களுக்கு எண்ணற்ற நல்ல திட்டங்களை மக்கள் இடத்தில் செல்லும் வகையில் செய்திருந்தால் மக்களாகிய நீங்கள் பாரத ஜனதாவில் இணைவீர்கள் என்று அவர் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அரசு தொடர்பு மாவட்ட தலைவர் தர்மன், முன்னாள் இளைஞரணி மாவட்ட தலைவர் விவேகானந்தன், முன்னாள் ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் தேவராஜ், காவிரிப்பட்டினம் கிழக்கு மண்டல முன்னாள் தலைவர் சக்திவேல், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பால்ராஜ், மாத்தூர் மேற்கு மண்டல தலைவர் ராஜேஸ்வரி, கிருஷ்ணகிரி நகர தலைவர் விமலா, காவிரிப்பட்டினம் வடக்கு மண்டல தலைவர் சுகந்தி, காவிரிப்பட்டினம் மேற்கு மண்டல தலைவர் சக்திவேல், கிருஷ்ணகிரி மேற்கு மண்டல தலைவர் பழனி, பர்கூர் மத்திய மண்டல தலைவர் பால்ராஜ் என கட்சி தொண்டர்களும் நகர ஒன்றிய மாவட்டம் ஆகிய தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.